லேடி ஒரு ஆள்கிட்டையும் எடுக்க. போக கூட அப்படிங்க.
மன்னார் நகர் பிரதேச செயலகத்தினுடைய ஏனைய உத்தியோகத்தர்கள் இன்று இந்த நடக்கின்ற கிராம சேவையாளருடைய கவனஈர்ப்பு போராட்டத்திலே நாங்களும் ஒரு பங்காளர்களாக கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே கிராம சேவையாளர்கள் மிகவும் உண்மையாக கிராம மட்டங்களிலே தங்களுடைய நேரங்களை காலங்களை பார்க்காமல் மிகவும் வினத்திறனாகவும் அவருடைய செயற்பாடுகளை மிக அருமையாகவும் மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த பணியினை அவர் குறைந்தது அவருடைய பணியினை மெச்ச தேவையில்லை. அவருடைய பணியினை வரவேற்கும் முகமாகவாவது இந்த பொதுமக்களாகிய சிலர் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த வகையிலே அரசாங்கம் எங்களுக்கு சுற்று நிறுவனங்களையும் காலத்துக்கு காலம் தேவையான அறிக்கைகளையும் வெளியிடும். அதன் அடிப்படையிலே எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து செல்ல முடியும். அதுதான் எங்களுடைய அரச கடமைக்குரிய சரியான பணியாக காணப்படுகிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நடைமுறையிலே அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அல்லது அரசியல்வாதிகளுடைய ஆதரவாளராக இருந்தாலும் சரி, சில கருத்துக்களை பொதுமக்கள் மத்தியிலே வெளியிடுவதனாலும் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளாலும் மக்கள் பிரதேச செயலகங்களை நாடி தங்களுடைய உதவிகளை பெறுவதற்காக முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார். தெரியும், கடந்த காலங்களில் ஏற்பட்ட இந்த புயலின் காரணமாக மக்களுக்காக வெள்ள நிவாரண பணிகளுக்கான செயற்பாடுகள் எங்களுக்கு சுற்று நிறுவனங்களாக எங்களுக்கு தெளிவாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த தெளிவின் அடிப்படையிலேயே தான் எங்களுடைய கொடுப்பனர்கள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இங்கே தங்களுடைய அந்த 25,000 ரூபாய் கொடுப்பனை பெற்றுக் கொள்வதற்காக மக்கள் முண்டியடித்து வருகிறார்கள். ஆனால் தங்களுடைய வீடுகளிலே அவ்வாறான சேதங்கள் ஏற்படாத போதும் சேதங்கள் ஏற்பட்ட பிரதேசத்தினுடைய மக்களுக்கு முறையான வகையிலே அந்த வெள்ள நிவாரண பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதே போல மக்கள் ஏற்கனவே எங்களுடைய கிராம சேவையாளர் கூறியது போன்று மக்கள் நல்ல ஆட்சிகளையும், அதாவது ஊழலற்ற ஆட்சிகளையும் ஊழலற்ற உத்தியோகத்தர்களையும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் தங்களுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக ஊழலை மேற்கொள்வதற்காக எங்களை திணிக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள வேண்டும். எனவே மக்களாகிய சிலர் தங்களுடைய விடயங்களிலே மிகவும் அவதானமாகவும் சிந்தனையோடும் கரசனையோடும் செயற்பட வேண்டும் என்பதே எங்களுடைய பிரதான கோரிக்கை. உங்களுக்கு தெரியும், தும்மினால் கூட பிரதேச செயலகத்தினை நாடக்கூடிய மக்களைத்தான் நாங்கள் அதிகமாக காண்கின்றோம். மக்களுக்காகத்தான் பிரதேச செயலம் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய கடமை பொறுப்பு எங்களுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த எல்லைக்கோட்டின் அடிப்படையிலே தான் எங்களுடைய கடமைகளையும் எங்களுடைய பொறுப்புகளையும் நிறைவேற்ற முடியுமே ஒழிய எங்களுடைய சொந்த புத்தியிலிருந்தோ அல்லது சொந்த நிதியிலிருந்தோ நாங்கள் செலவு செய்ய முடியாது. எனவே பொதுமக்களாகிய நீங்கள் அந்த விடயங்களை தயவு செய்து கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதேவேளை தினங்களும் இங்கே வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. எந்த நாட்களிலுமே பொதுமக்கள் இந்த அலுவலகங்களை நாடுவது நாங்கள் மிகவும் எங்களுடைய பணிகளை செய்வதில் பெரிய இடர்பாடு காணப்படுகிறது. எனவே பொதுமக்களாக மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த திங்கட்கிழமைகளிலே தங்களுடைய பணிகளை நிறைவேற்றி இந்த சேவையை தொடர்வதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தாழ்மையாக உங்களுடன் அன்பாக கேட்டு என்னுடைய அந்த விடயத்தை நிறைவு செய்கிறேன்.
வணக்கம். நாங்கள் மன்னார் நகர பிரதேச செயலக கிராம அலுவலர்கள். கிராம அலுவலர்கள் என்றால் நாங்களும் மனிதர்கள் தான். இயற்கை அனர்த்தமோ வெள்ளமோ புயலோ காற்றோ ஏனைய மனிதர்களுக்கு எவ்வாறு உணர்வுகளை ஏற்படுத்துமோ அதே அளவு கிராம அலுவலர்களுக்கும் ஏற்படுத்தும். இருந்தாலும் கூட நாங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்ட எங்கள் பணியின் பணியின் கடமைகள் கருதி நாங்கள் அந்த மழையிலும் வெயிலிலும் குளிரிலும் நேரங்கள் பார்க்காத இரவிரவாக மக்களோடு மக்களாக இருந்து நாங்கள் எங்கள் கடமைகளை ஆற்றி வருகின்றோம். இடம்பெயர்ந்த மக்களை முகாம்களில் வைத்து 3 வேளை உணவு அளிப்பது, இடம்பெயராமல் கஷ்டப்படுகிற மக்களை உரிய இடங்களுக்கு கொண்டு செல்வது, அரசுக்கு நேரத்துக்கு நேரம் தகவல்களை அனுப்புவது, இன்னொரு என்ன நிவாரண பணிகள் ஈடுபடுவது எல்லாம் நாங்கள் இந்த அனர்த்த நேரங்களிலே எங்கள் குடும்பங்களை எங்கள் பிள்ளைகளை விட்டு எங்கள் கடமையின் தன்மை உணர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அரச சுற்று நிருபத்திற்கு எதிராக பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படாத எல்லா மக்களும் அதே நிவாரணத்தை கேட்டு எங்களுக்கு பல்வேறு அழுத்தங்களை நாளாந்தம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல மேடைகளிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் எல்லோருக்கும் பொதுவான கருத்துக்கள் அல்ல. அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று அடையக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லா மக்களும் எங்களுக்கும் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி அரச சுற்று நிருபத்துக்கு எதிராக எங்களை செயற்பட எங்களை வற்புறுத்துகின்றனர், மன அழுத்தங்களை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றனர். இந்த நிலையிலே மிகவும் மன அழுத்தம் அடைந்த நிலையிலே நாங்கள் செய்வதறியாது நிற்கிறோம். அரச சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் பொழுது நாங்கள் அதை விட்டு சற்றேனும் நகர முடியாது. ஆனால் பொதுமக்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள் இல்லை. நான் இதிலே ஒன்றை சொல்ல வேண்டும். மக்களுடைய எல்லா மக்களும் இல்லை, சில மக்களுடைய கருத்து எப்படி என்று சொன்னால், ஊழல் இல்லாத அரசாங்கம் வேண்டும், ஊழல் இல்லாத தலைவர்கள் வேண்டும், ஊழல் இல்லாத அதிகாரிகள் வேண்டும். ஆனால் மக்களாகிய நாங்கள் ஊழலாகத்தான் இருப்போம். அந்த அந்த சுற்று நிருபத்தின்படி அல்லாமல் எங்களுக்கு எல்லோருக்கும் உதவிகளை தாவென்று கேட்டால் எங்களுடைய காசு அல்ல கொடுப்பதற்கு. நாளை நாங்கள் அதை தவறுதலாக கொடுத்து விட்டால் அரச கணக்காய்வு எங்கள் மீது தான் சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். ஆகவே மிகவும் வேதனையோடும் மிகவும் மன அழுத்தத்தோடும் பணியாற்றி கொண்டிருக்கிற எங்களை மேலதிகாரிகள், அரசாங்கம், மக்கள் புரிந்து கொண்டு செயற்படுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் மன்னார் நகர பிரதேச செயலகத்தில் வேலை செய்கின்ற கிராம உத்தியோகத்தர்கள், அலுவலர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் 12:10 மணி அளவிலே புதுக்குடியிருப்பு கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலகத்துக்குள்ளே அவருடைய அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது, அவருடைய உத்தியோக சீருடையில் அவருடைய அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பிரதேச செயலகத்துக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று கிராம உத்தியோகத்தரை தாக்க முற்பட்டதோடு அவரை தகாத வார்த்தைகளால், தூசண வார்த்தைகளால் ஏசி அவருடைய கடமைக்கு இடையூறு விளைவித்ததோடு அவருடைய கௌரவத்துக்கும், அவர் பெண் கிராம அலுவலர் என்று சொன்னால் அவருடைய கௌரவத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டனர். இவ்விடயத்தை கிராம அலுவலர்களும் மன்னார் பிரதேச செயலக அலுவலர்களும் மிகவும் வன்மையாக கண்டிப்பதோடு இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, கிராம உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியாக இந்த வெள்ள நிவாரண பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையில் தொடர்ச்சியான பல்வேறு அழுத்தங்களுக்கு உட்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிராம அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நான் ஸ்ரீலங்கா ஐக்கிய கிராம அலுவலர் சங்கத்தின் மன்னார் நகர பிரதேச கிளையினுடைய தலைவர். நேற்றைய தினம் கிராம உத்தியோகத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையை கண்டித்து மன்னார் நகர பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர் அனைவரும் இன்று முதல் சுகயின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் இதை மாவட்ட ரீதியாக விஸ்தரிப்பது தொடர்பாக நாங்கள் பரிசீலிக்க இருக்கின்றோம். எனவே எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்வதோடு எங்களுடைய கிராமர்களுடைய சாதாரண கடமைகள், சமாதான உத்தியோகத்தர்களுடைய கடமைகள், தற்போது மேற்கொள்ளப்படுகின்ற நிவாரணப் பணிகள், நிவாரணத்துக்கான 26 கொடுப்பன வழங்குகின்ற சகல பணிகளிலிருந்தும் இன்று முதல் கிராம உத்தியோகத்தர்கள் விடுவிக்கிறார்கள். நன்றி.